நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு உத்தரவிடக் கோரி சட்டத்தரணி அருண லக்ஸ்ரீ உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அரசியலமைப்பின் 19வது திருத்தம் இன்னமும் முறையாக நாடாளுமன்றில் நிறைவேற்றப்படாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு சட்டத்தரணி தனது மனுவில் கோரியுள்ளார். அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவுக்கு வரும் திகதி தொடர்பில் உயர் நீதிமன்றம் பொருட்கோடலை வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதை தடுக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தொழில் முயற்சியாளர் ஒருவரால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாது கடந்த திங்கட்கிழமை உயர் நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டது. 2019ஆம் ஆண்டிலும் இந்த விடயத்தின் அடிப்படையில் எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறிய நீதியரசர்கள் குழாம் அதே காரணிகளின் அடிப்படையில் இந்த மனுவை தாக்கல் செய்வதாக சுட்டிக்காட்டியிருந்தனர். இதனால் குறித்த மனு மீதான விசாரணையை முன்கொண்டு செல்ல போதுமான காரணிகள் இல்லை எனவும் ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் தெரிவித்தது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து பெரும் சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தில் காணப்படும் குழப்பங்களை திருத்தும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவைக்கு யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டது. அரசியல் யாப்பில் ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடரை இணைக்க ஜனாதிபதி யோசனை முன்வைத்திருந்தார். இதன் பின்னர் ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை நீக்கி திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை கடந்த புதன்கிழமை அனுமதி வழங்கியிருந்த நிலையில் தற்போது இந்த மனு உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.